வணக்கம், இது Kisho TV. நான் கிஷோ. இன்று இந்த வீடியோவில் கொஞ்சம் வித்தியாசமாக பார்க்க போகிறோம். ஏனென்றால் இதுவரையும் பிரான்சில் நடந்த தேர்தல்கள் சம்மந்தமாக தான் நான் நிறைய வீடியோக்கள் உங்களுக்கு எல்லாம் வெளியிட்டிருந்தேன். அதை நிறைய பேர் பார்த்துருந்தீங்க, நிறைய பேர் லைக் பண்ணியிருந்தீங்க, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க என்னுடைய சேனலை. எப்போ எல்லோருக்கும் நன்றிகள்.
வணக்கம் தமிழ் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? France தகவல்களை தெரிந்து கொள்ள Kisho TV பாருங்க. அத்துடன் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
ஆனால் இந்த வீடியோவில் வந்து எலெக்ஷன் சம்மந்தமாக பார்க்கல, நீ அடுத்தடுத்த வீடியோவில் தான் எலெக்ஷன் சம்மந்தமாக பார்க்க போகிறோம். ஏனென்றால் நான் இறுதியாக வெளியிட்ட வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், தேர்தலில் வந்து எந்த கட்சிக்கும் பெரும்பான்மை கிடைக்கல. அப்போ எல்லாருமே ஒரு கலந்துரையாடல்கள் செய்து கொண்டிருக்கணும், யாரோட யார் கூட்டு சேரலாம் என்ற மாதிரி இப்போ எல்லாம் கலந்துரையாடல்கள் போய்கொண்டிருக்குது. மிக விரைவில் ஒரு செய்தி ஒன்று பெறலாம், யார் யாரோட சேர்ந்து எந்த கட்சி பிரான்சில் எந்த கட்சியோட சேர்ந்து அரசு அமைக்க போதுன்னு நாங்கள் பார்க்கலாம். அப்போ அந்த செய்திகள் எல்லாம் உறுதிப்படுத்தப்பட்டு ஊர்ஜிதப்படுத்தப்பட்டு வெளியாகியவுடன் நான் உங்களுக்கு நிச்சயமாக அதுகளை தெரிவிப்பேன். அது வரைக்கும் கிஷோ டிவியுடன் இணைந்திருங்கள். இன்று இந்த வீடியோவில் கொஞ்சம் வித்தியாசமாக தான் ஒன்றை பார்க்க போகிறோம். ரெண்டு விஷயத்தை பார்க்க போகிறோம். ஒன்று வந்து பிரான்சில் நடந்த ஒரு சம்பவத்தையும், அடுத்தது இலங்கையில் நடக்கிற ஒரு அநியாயத்தை பற்றி நான் இதில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அப்போ இந்த வீடியோவை முதல் பகுதி France சம்பந்தப்பட்டதும், ரெண்டாவது இலங்கை சம்பந்தப்பட்டதும் அதுகளை பற்றி பேச போகிறோம். அப்போ இந்த வீடியோ முடியும் வரைக்கும் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தான் இதை பற்றி எல்லாமே விளங்கும். அத்துடன் நிறைய பேர் வந்து என்னுடைய வீடியோக்குள்ளே பார்த்துட்டு நிறைய விஷயங்களை நீங்கள் இந்த கொமெண்ட்ஸ் வாயிலாக தெரிவிக்கிற நீங்கள். அப்போ கண்டிப்பாக இந்த வீடியோவுக்கு உங்களுடைய கருத்தை தெரிவிங்கோ. அதை விட மிக முக்கியமாக அந்த இலங்கையில் நடக்கிற அந்த ஒரு அநியாயத்தை பற்றி நான் உங்களுக்கு இப்போ சொல்ல போகிறேன். நான் சொன்ன இந்த இலங்கையில் நடக்கிற சம்பவம் சம்பந்தமாக சொல்ல போகிற இந்த வீடியோ வந்து பிரான்சில் வாழுகிற இங்கே பிரான்சில் வாழ்கிற எங்களோட தமிழ் மக்களுக்கு மாத்திரம் அல்ல, உலகத்தில் எந்த மூலையில் நீங்கள் ஒரு தமிழராக வாழ்ந்தாலும் தயவுசெய்து இப்படியான விஷயங்களை நீங்கள் ஒருக்க பாருங்க. இப்போ நான் சொல்ல போகிற விஷயங்கள் நிச்சயமாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. பார்த்துட்டு அது சம்பந்தமாக நீங்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் எந்த மூலையில் இருந்தாலும் உங்களுடைய கருத்தை ஒருக்கா கண்டிப்பாக தெரிவிங்கோ. அப்போ இந்த வீடியோவை முடியும் வரையும் பாருங்க. முதலாவதாக நாங்கள் France சம்பந்தப்பட்ட அந்த ஒரு செய்தியை பார்த்துட்டு அதுக்கு பிறகு இலங்கை சம்பந்தப்பட்ட அந்த விடயத்துக்குள்ளே போவோம். பிரான்சில் ஜீரோந்தண்ட இடத்துல ஒரு ஜோடி, அதாவது ஒரு கணவனும் மனைவியும் அறுபத்தி ஏழாயிரம் யூரோக்களுக்கு மேலே சமூக உதவி பணமான, அதாவது காஃப் என்று சொல்கிற அலோகேஷன் ஃபேமிலிகளால் வழங்கப்படுகிற அந்த உதவி பணத்தை வந்து கடந்த பத்து வருடங்களாக அறுபத்தி ஏழாயிரம் யூரோக்களுக்கு மேலே மோசடி முறையில் பெற்றதாக சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். அது சம்பந்தமாக தான் கொஞ்சம் தெளிவாக பார்க்க போகிறோம். ஏனென்றால் இந்த செய்தி வந்து கண்டிப்பாக இப்பத்திய நேரத்தில் இந்த விடுமுறை காலத்தில் எங்களோட மக்களுக்கு மிக முக்கியமாக தேவை. அவர்கள் தெளிவாக பாருங்க. அப்போ இந்த ஜோடி பார்த்தீங்கன்னா பிரான்சில் வந்து சமூக உதவிகள், அதாவது பிரெஞ்சு அரசாங்கத்தால் வழங்கப்படுகிற சமூக உதவிகளை பெறுவதற்காக கடந்த பத்து வருடங்களாக பிரான்சில் வந்து சட்டவிரோதமான முறையில் வசிச்சிருக்கணும். இவைக்கு உண்மையிலே விசா இல்லை. ஆனால் சட்டவிரோதமாக களவாக ஒரு இத்தாலி பாஸ்போர்ட்டை பயன்படுத்தி தாங்கள் இத்தாலிய பிரஜைகள் என்று சொல்லி அந்த இத்தாலிய அடையாள அட்டைகளை வச்சு வந்து இவர்கள் இங்கே வந்து பிரான்சில் ஒரு அதாவது பிரெஞ்சு குடிமக்களுக்கு என்னென்ன சமூக உதவியெல்லாம் வழங்கப்படுமோ அதிலே எல்லா உதவிகளையும் உச்சபட்சமாக பெற்றிருக்கணும், எல்லாத்துலேயும் பெற்றிருக்கணும். அப்போ இந்த காஃப் என்று சொல்லப்படுகிற அலகேஷன் ஃபேமிலிகளால் இப்போ அதிகமாக எல்லா குடும்பத்தையும் கண்ட்ரோல் பண்ணுறாங்க. இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா இப்போ டிக்கெட் இல்லாத போனால் பஸ்ஸில் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி, ட்ரெயினில் மாதிரி, மெட்ரோவில் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி இப்போ இந்த செக்யூரிட்டி சோசியல் காஃப் அலகேஷன் ஃபேமிலி எல்லாம் இப்போ கொஞ்ச காலங்களாக எல்லாரும் கண்ட்ரோல் பண்ணி எல்லாரையும் பிடிக்கிறாங்க. அதே மாதிரி தான் இப்போ இந்த தம்பதியும் வந்து கைது செய்யப்பட்டிருக்குன்னா இவர்கள் வந்து இந்த இத்தாலிய அடையாளத்தை பயன்படுத்தி என்னென்ன எல்லாம் பெற்றிருக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஹெச்எல்எம் வீடுன்னு சொல்லப்படுற ஹெச்எல்எம் இந்த வீடு வந்து இவை பெற்றிருக்கணும். அதாவது பிரான்சில் வசதி குறைந்த மக்களுக்காக வறுமை கோட்டு கீழே வாழுகிற மக்களுக்காக அரசாங்கத்தால் கொடுக்கப்படுகிற ஹெச்எல்எம் ஹெச்எல்எம் என்ற அந்த வீட்டு தொகுதியையும் இவைகள் பெற்றிருக்கணும். அதை விட வேலை குறைவாக செய்தால் சம்பளம் குறைவு என்று சொல்லி சொன்னால் பிரிம்ட் ஆக்டிவிட்டி என்று சொல்லப்படுறது அதையும் பெற்றிருக்கணும். அப்போ இவைகள் எல்லாத்தையும் கணக்கு பார்க்கக்குள்ள இவைகள் இதுவரை காலமும் நான் முதல்ல சொன்ன மாதிரி அறுபத்தி ஏழாயிரம் யூரோக்களுக்கு மேலே அரச பணத்தை வந்து இந்த சமூக உதவி பணத்தை வந்து அப்போ கடந்த பத்து வருடங்களாக இந்த ஜோடி வந்து இது மாதிரியான ஒரு வறுமை கோட்டுக்கு உட்பட்ட ஒரு குடும்பத்துக்கு France அரசாங்கத்தால் என்னென்ன உதவியெல்லாம் வழங்கப்படுமோ எல்லாத்தையும் உச்சபட்சமாக பெற்றிருக்கணும். அப்போ எல்லாம் இப்போ கைது செய்யப்பட்டோன்னா மொத்தமாக கணக்கு பார்த்தால் கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழாயிரம் யூரோக்களுக்கு மேலே இவை வந்து கையாடல் செஞ்சிருக்கணும். அப்போ இப்போ அந்த இடத்தின் ப்ரிஃபெக்சர், அதாவது அந்த இடத்தின் போலீஸால் வந்து இவர்களை நாட்டை விட்டு வெளியேற சொல்லி ஓக்யூடிஎஃப் என்று சொல்லப்படுற, அப்போ நீங்கள் சாதாரண பேச்சு வழக்கில் சொல்லுவீங்க, சோத்தி விசா வந்து கொடுத்துட்டோம். அப்போ என்னென்றால் இவர்கள் வந்து இப்போ கொஞ்ச காலத்துக்கு முதல் கைது செய்யப்பட்டு இப்போ வந்து தடுப்பு காவலில் வச்சிருக்கணும். அப்போ இவ்வளோ காலம் அந்த தண்டனை எல்லாம் சேர்த்து போட்டு அந்த தண்டனைகள் இவர்களுக்கு முடிய இவர்களுக்கு ஏற்கனவே இப்போ சோத்தி விசான்னு சொல்லி நாட்டை விட்டு வெளியேற சொல்லி கொடுத்தாச்சு. இவர்கள் கண்டிப்பாக அந்த காலப்பகுதி முடிய தண்டனை காலப்பகுதி முடிய இவர்கள் என்ன செய்ய வேணும், நாட்டை விட்டு நிச்சயமாக வெளியேற வேணும். இப்படி சோர்த்தி விசா என்று சொல்லி நாட்டை விட்டு வெளியேற சொல்லி கட்டாயப்படுத்தி ப்ரிஃபெக்சர் போலீஸால் கொடுத்தால் இனி பத்து வருடங்களுக்கு அவர்கள் இனி ஐரோப்பாவுக்கு வர முடியாது. இதே மாதிரி சம்பவங்கள் பிரான்சில் இப்போ பல இடத்துல அதிகரிச்சிருக்கிறதாகவும் நிறைய பேர் கைது செய்யப்படுறதாக நிறைய செய்திகள் இப்போ அதிகமாக வந்து கொண்டிருக்குது. அப்போ இந்த செய்தியை நான் உங்களுக்கு ஏன் சொன்னான்டா, இப்போ என்ன செய்கிறாங்கன்னா இப்படி காஃபால சந்தேகப்பட்டால் இவர்கள் எதுவும் சுத்துமாத்து வேலை செய்கிறார்களா அப்படி என்று காஃப் வந்து ரெண்டு மூணு மாதம் கவனித்து சந்தேகப்பட்டால் அவ இந்த வீட்டுக்கே வந்து தங்களுடைய கண்ட்ரோலர்கள் எல்லாரும் விடணும். விட்டு நிறைய இடங்களை செக் பண்ணணும். பிரெஞ்சு தொலைக்காட்சியிலே நிறைய இதுகள் எல்லாம் இது சம்பந்தமாக போடணும். அப்போ நான் ஏன் இதை சொல்றேன்னு சொல்லி சொன்னால், இப்படியான ஒரு சின்ன ஒரு ஃப்ராட், சின்ன ஒரு சுத்துமாத்தல் கண்டுபிடிச்சா அது பிரான்சில் யாரென்றாலும் யாரென்றாலும் இது செய்கிறார்கள், தொடர்ந்து வாழுவதையே கண்டிப்பாக கேள்விக்குறியாக்கும். காரணம் என்னென்றால் இப்போ அவர்கள் இந்த சமூக வலைத்தளத்தை கூட வச்சு ஆக்களை பிடிக்கிறாங்க. இப்படி நிறைய சம்பவம் நடந்திருக்கு. எப்படி என்றால் இப்போ ஒரு ரெண்டு மூணு மாதங்களுக்கு முதல் பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பம் ஒன்று முழுமை, அதாவது அவ வந்து அந்த பெண் இருக்கிற அவருக்கு நாலு பிள்ளைகள், அவ ஒரு வெளிநாட்டு பெண் வந்து இங்கே வந்து வாழ்கிற பிரான்சில் அவருக்கு விசா இருக்குது. அவருக்கு நாலு பிள்ளைகள், ஆனால் கணவர் இல்லை. ஆனால் இவ வந்து நூறு வீதம் சமூக உதவியெல்லாம் வாழ்றா. அப்போ இவ அப்படி வாழ்ந்து கொண்டு வேலைக்கும் போறையில் முழுமையாகவே பிரெஞ்சு அரசாங்கம் தான் அவ பார்த்து கொண்டிருந்தது. ஆனால் இவ என்ன செய்தா என்றால் விடுமுறைக்கு போய் எங்கேயோ போய் நிறைய செலவழிக்கக்கூடிய ஒரு இடங்களுக்கு போய் பெரிய ஹோட்டல்ல எல்லாம் நின்று படங்கள் பிடிச்சி வீடியோக்கள் எல்லாம் பிடிச்சி தன்னுடைய ஃபேஸ்புக்கில் போட்டுட்டான். அந்தந்த அலோகேஷன் ஃபேமிலி என்று சொல்லி இன்னென்ன ஒரு குறிப்பிட்ட ஆட்களை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு சந்தேகமான ஆட்களை வந்து அங்கே வந்து ஆட்கள் இருப்பினார். அவர்கள் வந்து இவ இந்த ஃபேஸ்புக் எல்லாம் பார்த்து கண்ட்ரோல் பண்ணி பார்த்தால் இவ காஃபில இருந்து வருகிற காசை விட அதிகமாக செலவழிச்சுக்கிறா. அப்போ எப்படி என்று பார்த்தால் அப்போ அந்த சமூக வலைத்தளத்திட்ட அவ வெளியிட்ட விடுமுறைக்கு போய் வந்த பக்கம் போய் வந்த போட்டோக்கள் வீடியோ எல்லாம் பார்த்து ஏதோ ஒரு வகையில் குற்றம் செய்கிறான்னு சொல்லி, அதாவது ஏதோ ஒரு வகையில் அவ வந்து என்ன இந்த சமூக உதவித்தொகையை வந்து தவறாக கையாளுறான்னு சொல்லி குற்றம் எல்லாம் நிரூபிக்கப்பட்டு பிறகு அவருக்கு காசெல்லாம் குறைச்சு அந்த காசுகளையும் கட்ட சொன்னது. அப்போ அதே மாதிரி இது ஒரு செய்தி. இப்படி நிறைய இப்போ சமூக வலைத்தளங்கள் ஃபேஸ்புக் இதுகளை கூட என்ன செய்கிறாங்க, கண்ட்ரோல் பண்ணுறாங்க. ஒரு சமூக உதவியை பெற்றுக்கொண்டு மக்கள் எப்படி என்ன செய்யணும்னு சொல்லி. அதே மாதிரி அப்போ அதே நான் இப்போ சொல்கிறேன் என்றால் இப்போ வந்து விடுமுறை கால பகுதி எங்கட மக்களும் நிறைய பேர் வந்து இப்படி சமூக உதவிகளை பெற்றுக்கொண்டு இருக்கணும். அப்போ நீங்கள் இப்படி போயிட்டு நூறு வீதம் எண்பது வீதம் சமூக உதவிகளை பெற்றுக்கொண்டு இப்படியான விழாக்களுக்கு போய் ஃபெத்துகளுக்கு போய் பக்கம் விடுமுறைகளுக்கு போய் பெரிய இதெல்லாம் செய்து நீங்கள் உங்களோட போட்டோக்களை சமூக வலைத்தளங்களில் வெளியிட்டால் வீடியோக்களை நிச்சயமாக நீங்களும் கண்ட்ரோல் பண்ணப்படுவீங்கள். பல காலம் சமூக உதவியில் இருந்து கொண்டு இதே செஞ்சீங்களே ஆனால் கைது செய்யவும் வாய்ப்பு இருக்குது. அப்போ நீங்கள் சமூக உதவியில் வாழ்ந்தால் அதுக்கேற்ற மாதிரி செயற்படுங்கோ, அதை போய் காஃபில் பதியுங்கோ. இனி இனி இப்படியான கொஞ்ச காசுக்காக சில விஷயங்கள் மறைக்கப்பட்டு வந்து பிடிச்சாங்களே ஆனால் அதாவது உங்களோட விசாக்களுக்கே இனி உடனடியாக விசா என்ன செய்யப்படும், நிராகரிக்கப்படும். வச்சிருக்கிற விசா கூட என்ன செய்யப்படும், கேன்சல் பண்ணி போட்டு நாட்டுக்கு நிச்சயமாக சொத்து விசா தந்து வெளியேற்றுவாங்க. ஏனென்றால் இப்போ அண்மையில் நடந்த தேர்தல்களில் கூடவும் அதாவது இந்த மரின் லு பென் கட்சியாகட்டும் ஏனைய அந்த சின்ன சின்ன கட்சிகளாகட்டும் அவையில் சொன்னதெல்லாம் என்னென்றால் வெளிநாட்டாக்கள் வந்து சமூக உதவி தொகையில தான் வாழ்றாங்க, இதெல்லாம் தங்களுக்கு பிரச்சனை, இதெல்லாம் பிரச்சனை. அது மரின் லு பென் கட்சி சொன்னது தான் ஆட்சிக்கு வந்துட்டால் இந்த வெளிநாட்டு மக்களுக்கு இந்த சமூக உதவி தொகையை என்ன செய்வேன், முடிந்த வரைக்கும் நிப்பாட்டிடுவேன். அப்போ இப்படி ஃப்ராட் வேலை, அதாவது இப்படி சுத்தமாத்து வேலை செய்கிறது பிரெஞ்சு மக்களுக்கும் சரி பிரெஞ்சு அரசாங்கத்துக்கும் சரி சரியான ஒரு கோபத்தை கொண்டு வருது. அப்போ திரும்ப திரும்ப வெளிநாட்டு மக்கள் இப்படி செய்கிறதால வந்து இனி ஒவ்வொரு சின்ன ஒரு சுத்துமாத்து வேலையும் இப்படி சமூக பணங்களில் வந்து சின்ன ஒரு சுத்துமாத்து வேலை செய்தாலும் அது நிச்சயமாக அது பெரிய ஒரு இதில் போய் முடியும். பிரான்சில் உங்களோட விசாக்கள் நிச்சயமாக கேன்சல் பண்ணப்படும், பறிக்கப்படும், சொத்து விசா தரப்படும்ன்றதை மறந்துடாதீங்க. அப்போ யாரென்றாலும் நேர்மையாக வாழ்ந்தால் பிரச்சனை இல்லை. இனி இதுக்கு பிறகு France மாறிட்டுது, மாறிக்கொண்டு வருது. நான் பல வீடியோக்களை சொல்லிக்கிறேன். நீங்கள் இதுவரைக்கும் பார்த்த France இனி இருக்காது. எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் அது வெளிநாட்டவர்கள் விஷயத்தில் மிக கடுமையாக இருப்பார்கள். அதிலும் குறிப்பாக சமூக உதவி பணங்களில் வாழ்ந்து கொண்டு இப்படியான ஆடம்பரங்கள் இப்படியான சுத்துமாத்து வேலைகள் செய்தால் எக்காரணம் கொண்டும் பிரெஞ்சு அரசாங்கம் மன்னிக்காது. அதுக்கேற்ற மாதிரி நடந்து கொள்ளுங்க. அதுக்கேற்ற மாதிரி இந்த சமூக உதவியில், அதாவது பிரான்சுடைய சமூக உதவி காசில் வாழ்கிற மக்கள் கொஞ்சம் அவதானமாக நேர்மையாக வாழ்ந்தீங்கள் என்றால் தொடர்ந்து நீங்கள் பிரான்சில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வாழலாம், விசாக்களையும் புதுப்பிக்கலாம். அல்லது நான் சொன்ன மாதிரியான சம்பவங்கள் இந்த சமூக உதவித்தொகையில் வாழ்கிற மக்கள் சில பேர் அட்டாசங்கள் செய்யலாம். நான் சொன்ன மாதிரி இப்படியான அட்டாசங்கள் ஏதாவது செய்தால் நிச்சயமாக பிரான்ஸை விட்டு வெளியேற்றப்படுவீர்கள் என்பதில் மாற்று கருத்து எதுவுமே இல்லை. அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா, இப்போ நான் முதல்ல வீடியோவில் சொன்ன மாதிரி இலங்கையை பற்றியானது. இப்போ நான் அதிகமாக நான் சொன்ன மாதிரி பிரான்ஸை பற்றி தான் நான் காய்ச்சி கொண்டிருந்தேன். அதனால் இந்த இந்த விடயம் வந்து நான் இப்போ ஒரு அண்மையில் ஃபேஸ்புக் யூடியூப்லாம் கொஞ்சம் சில வீடியோக்கள் பார்த்தேன். என்னால் முடியல. நான் இதுகள் சம்பந்தமாக கதைக்கக்கூடாதுன்னு யோசிக்கிறேன்னா, நான் அவர் எனக்கு நிறைய மக்கள் ஆதரவு தாரீங்கள், நிறைய விஷயத்தை சொல்லுங்கன்னு சொல்கிறீங்க. அப்படி ஒரு பொது வழியிலே என்னுடைய வீடியோக்களை நிறைய மக்கள் பார்க்குறீங்க, நிறைய விஷயங்கள் பெற்றுக்கொள்கிறீங்க. அப்போ என்னுடைய மக்களுக்கு இலங்கையில் இப்படி சில மக்களுக்கு இப்படி ஒரு அநியாயம் ஒரு அவமானம் நடைபெறும் பொழுது அதை நான் சென்ற வாரமே யோசிச்சுனா நான் விடுவோமா வேண்டாமான்னு யோசிச்சு போட்டு, ஆனால் என்னால் மனம் கேட்கல. இப்படி ஒரு ஊடகத்தை ஒன்று வச்சுக்கொண்டு நான் ஒரு ஆசிரியராக இருந்து கொண்டு இதை சொல்லாட்டி அது எனக்கு என்னால் முடியல. ஏனென்றால் இன்றைக்கு வீடியோவும் கூட ஒரு ஃபேஸ்புக்கில் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன், அது சம்மந்தம் தான் பார்க்க போகிறோம். இப்போ இந்த இலங்கையில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பேர் யூடியூபர்ஸ் இருக்கணும். அதாவது யூடியூப் சேனலில் என்ன மாதிரின்னு வச்சுக்கணும், என்ன மாதிரி யூடியூப் சேனல் வச்சுக்கிற ஆட்கள் நிறைய பேர் இருக்கணும். அது நார்மல், எல்லாரும் வச்சிருக்கலாம், அதை பற்றி எந்த பிரச்சனையும் இல்லை. அதில் சில யூடியூபராக சில பேர் வந்து என்ன செய்கிறாங்க என்றால், வெளிநாட்டில் உள்ள மக்கள் இப்போ உங்களை மாதிரி எங்களை மாதிரி ஆட்கள் உதவி செய்கிற, அதாவது அந்த பையன்களுக்கு உதவி செய்கிறது, அந்த காசை எடுத்து அவர்கள் ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்கிறாங்க. அதில் சில பேர் அட்டாசத்தை பற்றி தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். அதில் மிச்சம் சில பேர் இருக்கிறாங்க நல்லவங்க, ரொம்ப அருமையான பையன்கள். அவங்க போய் அன்பா கதைச்சு மனிதாபிமானத்தோட அன்பா பண்பா மக்களுக்கு நிறைய உதவிகள் செய்கிறாங்க. நிறைய நிறைய நீங்கள் பார்த்துருப்பீங்க, நீங்களும் உதவிகள் செஞ்சிருப்பீங்க. வீடு கட்டி கொடுக்குறாங்க, பிள்ளைகளை படிக்க வைக்கிறாங்க, நிறைய நிறைய உதவியெல்லாம் பண்பாவும் மனிதாபிமானத்தோட செய்கிறாங்க. ஆனால் சில யூடியூபர்ஸ் வந்து அதை என்னென்று சொல்கிற அந்த சொல்லுவாங்க இல்லை, நிறகுடம் தழும்பாது குறகுடம் தழும்பும் என்று தமிழில். அப்படி இந்த குறகுடங்களை பற்றி தான் என்ன செய்ய போகிறேன் இன்றைக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். தயவு செய்து உங்களோட கருத்தையும் நீங்கள் தெரிவியுங்கோ. என்னென்ன அட்டகாசங்கள், என்னென்ன அவமானம் எல்லாம் எங்களோட மக்கள், அதாவது வீர தமிழர்களாக மரத்தமிழர்களாக வாழ்ந்த ஒரு எங்களுடைய இனத்தை வந்து அஞ்சுக்கும் பத்துக்கும் காசை கொடுத்து அந்த காசை கெஞ்சி வாங்குற அளவுக்கு வச்சு பிறகு இவர்கள் போய் ஏதோ ஒரு பெரிய அதிகாரிகள், ஒரு அரசாங்க அதிகாரிகள் செய்கிற மாதிரி மக்களை வெருட்டுறது, இப்படியான விஷயம் நான் பார்த்தேன். நான் அதுகளை தான் நான் இன்றைக்கு இதில் இருக்கா கொஞ்சம் விரிவாக இருக்கா பார்ப்போம், என்னென்னலாம் செய்கிறாங்க, இதுக்கு என்ன செய்யலாம்னு சொல்லி. அப்போ தயவு செய்து உங்களோட கருத்தையும் எனக்கு கொமெண்ட்ஸ் வாயிலாக தெரிவிச்சு விடுங்க. இந்த வீடியோ நான் இன்றைய கட்டாயம் இது சம்பந்தம் சொல்லணுமென்று எனக்கு ஒரு முடிவெடுத்தது என்னென்னா, நான் நேற்றிரவு ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். ஒரு யூடியூபர், கொஞ்சம் இலங்கையில் பிரபல்யமான ஒரு யூடியூபர் வந்து ஒரு வீட்டை போய் என்ன செய்ய உதவி எல்லாம் செஞ்சுருக்கிறார். அந்த அதே மாதிரி அவர் மக்களை வெரட்டுறது, மக்களை பண்பில்லா நடத்துறது, ஒரு அரசாங்க அதிகாரிகள் மாதிரி வெரட்டுறது, இது எல்லாமே நான் ஏற்கனவே இப்போ பல மாதங்களுக்கு முதல்ல நான் பார்த்துருக்கிறேன். அப்போ சரி அது வேண்டாம், ஏதோ செஞ்சுட்டு போகிறாங்கன்னு விட்டுறேன். ஆனால் வேற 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 ரொம்ப ஓவராக போய் கொண்டிருக்குது. அப்போ அதால தான் நான் கதை கொண்டு கொண்டு வந்தேன். அப்போ அந்த அவர் என்ன செய்கிறார் என்றால், இப்போ போகிறார், போய் ஏதோ இங்கே இருந்து ஒரு ஆள் உதவி செஞ்சுக்கிறான்னு நினைக்கிறார். அந்த குடும்பம் ஏதோ காசை வாங்கிட்டு போய் சொல்லிட்டு நம்ம இவர் அங்கே போய் நின்று வெரட்டுறார், அடையாள அட்டையை கொண்டாடுறார், இப்படி ஏன் கேவலமாக நடக்கிறீங்களென்றார், எனக்கு கோபம் வந்தால் நான் பொல்லாதவன் என்றார். பிறகு என்ன செய்கிறாருன்னு சொல்லி சொன்னால் ஃபோனை வந்து ஃபோன் பண்ணி இன்னும் ஒரு ஆளுக்கு ஸ்பீக்கரில் விட்டு, அதாவது நான் நினைக்கிறேன் இங்கே வெளிநாட்டில் உள்ள ஆள் கதைக்குது, அந்த ஆளும் ஒரு பக்கத்துக்கு அந்த குடும்பத்தை வெரட்டுது, போய் நிற்கிற இந்த யூடியூபர் காரணம் விரட்டுறான், அதை வேறு வீடியோ எடுத்து முகங்கள் கூட மறைக்க இல்லை, அதை எடுத்து எல்லாருக்கும் போடுறாங்க. ரொம்ப ஒரு ஏழ்மைப்பட்ட ஒரு குடும்பம். அந்த குடும்பத்தை போய் படுத்துகிற பாட நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. பார்த்தால் ஒரு தமிழனாக உங்களுக்கு கோபம் வந்துருக்கு. நிச்சயமாக நீங்கள் ஒரு வீர தமிழன் என்றால், ஒரு மானமுள்ள தமிழன் என்றால் நிச்சயமாக கோபம் வரும். ஓகே தானே? அப்போ அப்படியெல்லாம் செய்கிறாங்க. அதை விட பிற கொண்டு முந்தி ஒன்று பார்த்தோன்னு ஒரு படிக்கிற பிள்ளை ஒன்று, நான் நினைக்கிறேன் நல்ல ஒரு கெட்டிக்கார பிள்ளை, எத்தனையோ அது நல்ல பாஸ் பண்ணி நான் கொஞ்சம் முதல் பார்த்தேன், நான் மறந்துட்டேன், என்னத்துலையோ பாஸ் பண்ணிருக்கு ஏதோ ஒன்று சொல்லி அந்த பிள்ளைக்கு ஒரு கல்விக்காக வந்து ஒரு யூடியூபர் போய் உதவி செய்கிறார். அந்த பிள்ளை என்ன செய்யுதுன்னா காலில் விழுது, அந்த யூடியூப் பையன் காலில் விழுது. அவர் மறைக்கவே இல்லை, மறைக்க கூட இல்லை. ஆ பரவாயில்லைன்னு அப்படி காலில் விழுந்த பிறகு அந்த பிள்ளை தானாக காலில் விழுந்து கும்பிட்டுட்டு எழும்புது. அப்போ இல்லை தெரியாமல் கேட்குறேன்னு யோசிச்சு பாருங்க, அந்த பிள்ளை இன்னும் ஒரு ஒரு சில வருடங்களில் அது அந்த பிள்ளை கல்விக்காகத்தான் அந்த காலில் விழுந்தது. அப்போ அந்த பிள்ளை நாளைக்கு ஒரு படித்த ஒரு நல்ல ஒரு அதிகாரியாக ஒரு நல்ல நிலைமைக்கு வந்த பிறகு முகம் மறைக்காமல் இந்த போட்டோ வீடியோ வந்து காலம் ஃபுல்லாக உலகம் இருக்கும் வரைக்கும், ஃபேஸ்புக் யூடியூப் இருக்கும் வரைக்கும் இந்த வீடியோ என்ன செய்ய போகுது, உலாவ போகுது. அப்போ இந்த யூடியூபர் இப்படியான யூடியூபர்களுக்கு என்ன தகுதி இருக்குன்னு நான் கேட்குறேன். என்ன தகுதி? இவர்களோட படிப்பு என்ன? இவர்களோட தகுதி என்ன? வெளிநாட்டில் இருந்து ஆட்கள் கொடுக்குற காசை வாங்கி கொடுக்குற ஒரு இடத்தரகர்கள், இந்த தரகர்கள் வந்து இப்படி காலில் எல்லாம் விழ வைக்கலாமா? சரி, அப்போ நீங்கள் கேட்கலாம், அந்த பிள்ளை ஏன் காலில் விழுத்தேன்? அது கல்விக்காக வேறு என்ன செய்ய முடியும் நினைக்கிறீங்க? இப்படி செய்யும் பொழுது அதுகளுக்கு அந்த என்ன எதுன்னு தெரியல. அப்போ இவர்கள் ஏதோ காசு கொண்டு வாரார்கள், இவர்கள் மூலமாக காசை வாங்கலாம்னு சொல்லி அதை என்ன செய்யறது? ஒன்றும் செய்யல, அது வேணுமே, சாப்பிட வேணும், கல்விக்கு வேணும் என்று சொல்லும் பொழுது காலில் விழுகுது. அப்போ இதெல்லாம் பார்க்கும் பொழுது உண்மையாக எனக்கு ஒரு தமிழனாக என்னால் தாங்க முடியல. அதால தான் நான் இதை பற்றி கதைக்கணுமென்றே யோசிச்சேன். அப்போ நீங்கள் சில பேர் சில நேரம் கொமெண்ட்ஸில் போடுவீங்களா, அப்போ செய்கிறார்கள் செய்யட்டும் விடுங்கவன், அப்போ நீங்கள் ரெண்டாலும் செய்யுங்க. நான் இப்போ தான் இந்த யூடியூப் சேனல் துவங்கி மிக மிக அண்மைய காலம். நிச்சயமாக நான் செய்வேன், கல்விக்காக செய்வேன். ஏன்டா நான் ஒரு ஆசிரியர் என்ற முறையில் கல்விக்காக செய்வேன். அதுக்காக இப்படி மாணவர்களை காலில் விழ வச்சு கும்பிட வச்சு எல்லாம் உதவி செய்ய மாட்டேன். நான் கண்டிப்பாக செய்தால் எடுத்து போடுவேன். அப்போ நான் என்ன சொல்கிறேன், உதவி செய்யுங்கோ, வீடியோ எடுத்து போடுங்கோ, இது தண்டுங்கோ. ஆனால் இப்படி ரொம்ப கேவலமாக நடத்தாதீங்க. சுய கௌரவம் பாதிக்கப்படுற வகையில் காலில் விழ வச்சு வெருட்டி அடையாள அட்டையை கொண்டு வா, அதை கொண்டு வா, இதை கொண்டு வா, நான் ஆரண்டு தெரியுமோ ரெண்டெல்லாம் இப்படியெல்லாம் இறந்த ஒரு உதவி வாங்க வேணும், இப்படியெல்லாம் இறந்து வாழணும் என்று அங்கே உள்ள மக்களுக்கு எந்த வித இதுவும் இல்லை. இவர்கள் அந்த மக்களை அந்த நிலைமைக்கு கொண்டு வந்துட்டார்கள். இவர்கள் மாதிரியான நபர்கள் கண்டிப்பாக இதுகளை வந்து இலங்கை அரச அதிகாரிகள் கூட இதை நீங்கள் கவனத்தில் கொள்றீங்கள் இல்லை. இப்படி ஒரு நபர் வந்து ஒரு குடும்பங்களை வந்து இப்படி எங்கேயோ இருந்து காசை கொண்டு வந்து கொடுக்குறார், வெட்டுறார், இப்படிலாம் செய்கிறாருன்னா இப்போ ஒரு ஒரு கிராமத்தில் வாராருன்னா அந்த கிராமத்துக்குன்னு சொல்லி ஒரு ஜிஎஸ் இருப்பார், அப்படிதான். அதாவது பேச்சு வழக்கு தமிழில் சொல்ல போனால் விதானியார் இருப்பார். இவர்கள் எல்லாருக்கும் மூலமாக இதெல்லாம் இதை ஏதாவது ஒரு அரசு அதிகாரிகள் செய்யலாம் தானே. நீங்கள் செய்ய வேண்டிய நீங்கள் அதாவது ஒரு அரசு அதிகாரிகள் கூட இப்படி போய் என்ன செய்ய மாட்டாங்க, விரட்ட மாட்டாங்க. இவர்கள் யார், இவர்கள் என்ன தகுதி என்று தெரியல. காசு இங்கேருந்து வெளிநாடுலேருந்து கொண்டு வர காசை கொண்டு போய் மக்களை விரட்டுறது. அப்போ அது எனக்கு ஒன்றுமே உண்மையிலேயே விளங்கு இல்லை, என்ன நடக்குதுன்னு எதுவும் விளங்கு இல்லை. அடுத்த பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே அந்த அங்கே உள்ள அந்த இப்போ நான் சொன்ன சில யூடியூபர்களை மட்டும் போல சொல்லிடாது, எழுபத்தஞ்சு வீதம் இங்கே இருந்து உதவி செய்கிறீங்களா, வெளிநாடுகளில் இருந்து இப்போ எங்களோட பிரான்ஸ்ல இருந்தும் சரி எல்லா நாட்டில இருந்து உதவி செய்கிறதுல வந்து கொஞ்சம் அதாவது கொஞ்சம் மக்கள் இருக்கணும். அதில் உதவி செய்கிறதுல சில பேர் இருக்குன்னா சைக்கோபாத்தன்னு இங்கிலீஷில் சொல்கிறோம். சைக்கோபாத்தன்னா மனநோயாளிகள். அதாவது என்னென்றால் ஒரு உதவியை செய்து இப்படி இந்த யூடியூபர் மூலமாக இவங்கள் மூலமாக உதவியை செய்து இவங்கள் போய் என்ன செய்யறதுன்னா இப்படி மக்களை வெரட்டி அவமானப்படுத்தி இப்போ நான் சொன்ன மாதிரி எல்லாம் செய்யறது இந்த நபர்களை வீடியோ எடுத்து போடுறது. அப்போ இவை அதை பார்த்துட்டு சந்தோஷப்படுறது. அப்போ நான் சொன்ன மாதிரி இந்த இப்படியான மனநோயாளிகள் வந்து இந்த மனநோயில வந்து உண்மையிலேயே ரெண்டு மூணு வகை இருக்குது. அதுல ஒரு வகை என்னென்றால் இன்னும் ஒரு மக்களை அதாவது இன்னும் ஒரு ஏழை எளிய மக்களை வந்து சித்திரவதை செய்து அவைக்கு வந்து துன்பங்களை கொடுத்து அந்த துன்பங்களை பார்த்து மகிழ்ச்சி அடைகிற ஆட்கள் தான் இங்கே உள்ள சில பேர். இப்படியான ஆட்களுக்கு உதவி செய்து அந்த மக்கள் இந்த துன்பங்களை பார்த்துட்டு என்ன நான் ஒரு ஐயாயிரம் கொடுத்துட்டேன், ஐம்பதாயிரம் கொடுத்துட்டேன், ஒரு லட்சம் கொடுத்துட்டேன், நான் சொல்றதை நீ செய்யணும், நீ என்ன பொய் சொன்னியா, இங்கே அதை கொண்டு வா இதை கொண்டு வா, சுத்துமா தவறுறா, எனக்கு கோபம் வந்துடும், அப்படியான இதுகளை அவங்க சொல்றது பொழுது அங்கே இருந்து இவை பார்க்குறது. இவையும் பத்தாக்குறைக்கு என்ன செய்யறது, ஒரு லட்சம் ரூபா ஐம்பதாயிரம் ரூபா காசை கொடுத்து போட்டு ஐம்பதாயிரம்ன்றது ஒரு குடும்பத்துக்கு உங்களுக்கு தெரிந்தான் ஒரு பத்து நாளைக்கு இப்பத்து செலவுக்கான ஒரு அஞ்சாறு பேர் உள்ள குடும்பத்தில் நல்ல சாப்பாடு வாங்கி சாப்பிட்றேன் அப்படி ஒரு காசை கொடுத்து போட்டு இவையும் அந்த யூடியூபர்கள் மூலமாக இவையும் ஃபோன் பண்ணி அந்த குடும்பத்தின் ஃபோன் நம்பரில் வாங்கி இவையும் வேற வெறுட்டுறது. அப்போ இஞ்ச உள்ளாங்கள உண்மையிலேயே நான் சொல்லுது யாரு கோபம் வந்தாலும் பரவாயில்லை, ஏனென்றால் நான் ஒரு தமிழனாக என்னுடைய மக்கள் இப்படி கீழ்த்தரமாக அவமானப்படுறதை தாங்க முடியல. அப்போ இந்த சைக்கோபாத்துகள் இந்த மனநோயாளிகள் என்ன செய்யறேன்னால் அந்த துன்பங்களை பார்த்து ரசிக்கிறது, பிறகு காசை போடுறது, ஏழை எளிய மக்களை பிடிச்சி அங்கே உள்ளவங்களை என்ன செய்யறது கொண்டு போய் வெறுட்டுறது, இவை அதை பார்த்து என்ன செய்யறது மகிழ்ச்சி அடைகிறது. கண்டிப்பாக இது நிறுத்தப்பட வேண்டும். ஆனால் இதில் பெரும்பான்மையான மிச்ச மக்கள் இருக்கிறீங்க. நீங்கள் என்ன செய்கிறீங்கள் என்றால் நீங்கள் நல்ல முறையில் உதவி செய்கிறீங்க. பக்கோசுக்கு போகும் பொழுது அங்கே போய் இப்போ கோயில்கள், பள்ளிக்கூடங்கள், ஆதரவற்ற பிள்ளைகள் இப்படியான நீங்கள் செய்கிறீங்க. அதுகள் உண்மையிலேயே பாராட்ட வேணும். அல்லது சில நல்ல யூடியூபர் மாதிரி இருக்கிறாங்க, நல்ல நல்ல ஆட்கள் எல்லாம் இருக்கிறாங்க, நேர்மையாக அன்பாக கதைக்கிறாங்க. அன்றைக்கெல்லாம் ஒரு யூடியூப்பில் பார்த்தேன், மட்டக்களப்பில் நினைக்கிறேன், ஒரு ஆள் போய் அவர் அந்த கதைக்கிறார், என்னென்னு சொல்றது, அப்படியே ரொம்ப ஒரு கஷ்டப்பட்ட குடும்பத்துக்கு போய் அந்த யூடியூப்காரன் கதைக்கிறதுலே அந்த அதுகளுக்கு ஒரு ஒரு ஆறுதல் ஒன்று கிடைக்குது. அப்படி கதைச்சு தான் உதவி செய்கிறாங்க. பார்க்க சந்தோஷமா இருந்தது. இதே ஏதோ பெரிய ஒரு அதிகாரி போலீஸுகள் இராணுவம் மாதிரி இல்லை போய் எல்லாம் விரட்டுறாங்களே ஏழை எளிய மக்களுக்கு. இவனுங்கள் யார், என்ன தகுதி இருக்குது சொல்லுங்க பார்ப்போம்.
இதே இது பார்த்தீங்கன்னா இந்தியா, அமெரிக்கா இப்படியா நாடுகளில், பிரான்ஸ்ல எல்லாம் மில்லியன் கணக்கான சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சுக்கிற யூடியூப்காரர் இருக்கிறாங்க. இவங்களும் இப்போ இது மாதிரியான உதவிகள் நிறைய போய் வெளிநாடுகளில் செய்கிறாங்க. இப்போ அமெரிக்கால எல்லாம் பில்லியன் கணக்கான சப்ஸ்கிரைபர் வச்சுக்கிற ஒரு வெள்ளைக்காரன் இருக்கிறார். அவர் என்ன செய்யறாருன்னா ஆப்பிரிக்காவுக்கு போய் தண்ணி இல்லாத இடங்கள்ல பல நூறு கிணறுகளை வெட்டி வெட்டி எல்லாம் கொடுக்கும். மக்களோட சேர்ந்து நின்று கிணறு வெட்டி படாத பாடுபட அப்படியே எடுத்து வீடியோவில் போடுறாங்க. அதால் அந்த காசு வருது. அடுத்தடுத்ததெல்லாம் செய்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, பில்லியன் கணக்கான உள்ள யூடியூபர்ஸ் எல்லாம் மக்களோட இறங்கி வேலை செய்கிறாங்க. இந்தியாவில எல்லாம் போய் பார்த்தீங்கன்னா மில்லியன் கணக்கான சப்ஸ்கிரைபர் வச்சுக்கிறாங்க, உதவி செய்கிற யூடியூபர்ஸ். அவங்க போய் சாதாரணமாக நின்று செய்து அதுதானே ஒரு இது இது அப்படியே போகிறது பெரிய ஒரு பெரிய செலிபிரிட்டி போகிற மாதிரி போகிறது. இந்த காசு இந்த காசுன்னு வெருட்டுறது, கேவலமாக நடத்துறது, ஏன் இப்படி? அப்போ இது நான் நினைச்சது யாராவது இதை கண்டிச்சு ஒரு வீடியோ, நிறைய யூடியூபர்ஸ் இருக்கிறீங்க, ஃபேஸ்புக்கில் எல்லாம் வச்சுக்கிறீங்களா எங்கட மக்கள், இதுக்கு ஒரு கண்டனம் தெரிவித்து நீங்கள் விட்டுருப்பீங்கன்னு நான் நிறைய இடத்துல தேடினேன். ஆனால் அதை என்னால் பார்க்க முடியல. ஒரு ஆள் என்றாலும் என்ன செய்யட்டும் விடட்டும்னு சொல்லி யாருமே அதை விட இல்லை. அப்போ என்னால் இதுக்கு மிஞ்சியும் என்னால் பொறுக்க முடியாது. அதுதான் இந்த வீடியோவை நான் இன்றைக்கு வெளியிடுறேன். இன்னும் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அது என்ன மாதிரி என்றால், ஒரு ஏழை குடும்ப பெண் ஒரு ஆள் வந்து கணவரும் இல்லை, அவள் வந்து ஏற்கனவே ஒரு யூடியூபர் வந்து உதவி செஞ்சிருக்கிறார். அப்போ அந்த பையன்கிட்ட காசை வாங்கி போட்டா பிறகு கொஞ்ச நாளைக்கு பிறகு இன்னும் ஒருத்தர் போயிருக்கிறார் உதவி செய்யறதுக்கு. அப்போ அவர் கேட்டிருக்கிறார், நீங்கள் யார்டையும் காசு வாங்கினீங்களா யூடியூப்காரர்கிட்ட? இல்லை என்று சொல்லிட்டா. ஓகே, இல்லை என்றோடனே இவர் காசை கொடுத்துட்டு பிறகு வந்து பிடிச்சிட்டாரா. முதல் ஆள்கிட்ட வாங்கி போட்டு ஏன் எனக்கு இல்லை என்று சொன்னீங்க, ஏன் பொய் சொன்னீங்க, எனக்கு பொய் சொன்னீங்க என்னன்னு அந்த ஒரு ஏழை பெண்ணை வச்சு வெருட்டு வெருட்டுன்னு வெருட்டுறாங்களா. அது உண்மையில என்னென்னு சொல்றது, ரொம்ப அவமானப்படுத்துறாங்க. இப்போ தமிழ்ல சொல்லுவாங்க பாருங்க, இல்லாதவன் பொல்லாதவன் சொல்லி. அப்போ ஏழை மக்களுக்கு என்ன செய்யறது? கண்டிப்பா யாரும் தந்தா வாங்கத்தானே வேணும். சரி, அப்படி ஒரு ஏழை எளிய மக்கள்கிட்ட போய் நீங்கள் அதாவது பெரிய ஒரு குற்றத்தை பிடிச்சிட்டாரா. முதல் யூடியூப்காரன்ட்ட வாங்கினதை தனக்கு ஏன் சொல்ல இல்லையா வந்து இவர் வச்சு ஒரு பெரிய ஒரு போலீஸ் வந்து விரட்டுற மாதிரியும் பெரிய ஒரு பெரிய ஒரு மாபெரும் குற்றச்செயல் செய்த மாதிரியும் அந்த பெண்ணை போட்டு அதை அப்படி சொல்லி சொல்லி அதை கடைசியில் அழுதுட்டுது உண்மையே என்ன செய்துட்டா, ஒத்துக்கொண்டுட்டா. அதை அப்படியே வீடியோவில் போட்டுக்கிட்டாங்க. எவ்வளோ ஒரு ஒரு இழிவான செயல் சொல்லுங்க பாப்போம் இது. அதை நான் சொன்ன இந்த சைக்கோபாத்துகள் இருக்கு நம்ம இங்கே இருந்து மனநோயாளிகள், அந்த வீடியோ வைக்கிங்க வேறும் அதை பார்த்து என்ன செய்வினோம், ரசிப்பினோம். ஆனால் இவர்கள் இப்படியான இங்கிருந்து உதவி செய்கிறார்கள். இங்கே வந்து அராபியக்காரனுக்கும் ஆப்பிரிக்காக்காரனுக்கும் வேறு வேறு நாட்டுக்காரனுக்கும் பயந்து வேலையிடத்துல செம பயம், அப்படி பயந்து நடுங்கி கொண்டு தாங்கள் இங்கே எல்லாம் வேலை செஞ்சு போட்டு அந்த காசை அங்கே கொடுத்து போட்டு இங்கே இருந்து அந்த மக்களை வெருட்டுறாரு. ஆனால் தங்கட சுய இதை வீடியோ எடுத்து போட்டோம் என்றால் இங்கே செம பயம் மற்றவனுக்கு. அப்போ நீங்கள் இங்கே எல்லாம் பயந்திருந்து கொண்டு அங்கே போய் ஒரு ஏழு எளிய மக்களை உங்களோட ஒரு கொஞ்சம் காசை கொடுத்துட்டு இப்படியான இடத்தரர்களை வச்சு நீங்கள் வெருட்டுறீங்களே, எவ்வளவு பிள்ளையான விஷயம் சொல்லுங்க. தமிழ் மக்களை இப்படியெல்லாம் கேவலப்படுத்துறதும் வெருட்டுறதும் காசுக்கு கெஞ்ச வச்சு காசு கொடுத்து வீடியோ எடுத்து போடுறதுக்கும் காலில் விழ வைக்கிறதுக்கும் நீங்கள் யார்? உங்களுக்கு யார் இந்த உரிமையை தந்தது? மற்றது பார்த்தீங்கன்னா இங்கே வெளிநாடுகளில் உள்ள நல்ல உள்ளங்கள், கருணை உள்ளங்கள் உதவி செய்கிறேன்னா நீங்கள் ஏன் உதவி செய்கிறீர்கள்? உங்களுக்கு அந்த மக்கள் இருந்து அந்த மக்கள் சந்தோஷப்படுற அந்த பாராட்டில் வந்து உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கட்டும், உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கட்டும், உங்களோட புள்ள ஒட்டி கிடைக்கட்டும், உங்களோட பரம்பரைக்கு புண்ணியம் கிடைக்கட்டும். அப்போ நீங்கள் அப்படி ஒரு செயலை செய்யும் பொழுது இவர்கள் மாதிரி இப்படி இடநபர்கள் மூலமாக செய்கிறதால இவர்கள் போய் வெருட்டி இப்படியெல்லாம் அசிங்கப்படுத்தணும்னு நீங்கள் கொடுக்குற காசுல உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா? மனதார திட்டுங்கள். எவ்வளவு கேவலமாக திட்டலுமோ அவ்வளவு மனதார என்ன செய்யுங்கள், அந்த மக்கள் திட்டுங்கள். அதை விடுத்துட்டு நீங்கள் புண்ணியத்துக்காக தானே செய்கிறீங்க. அப்போ நீங்கள் என்ன செய்யுங்கண்டா, நீங்கள் போகிற நேரங்களில் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் நேராக போய் உதவி செய்யுங்க. உங்களோட கண்ணை பார்த்து அந்த மக்கள் இதயபூர்வம் பாராட்டுவார்கள். நூறு வருஷம் நல்லா இருப்பீங்க. அதை விடுத்துட்டு இப்படியானவர்கள் மூலமாக செய்யாது. அல்லது இல்லை உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு கத்தான் நாங்கள் போவோம் எப்படி செய்வோம் என்றால், எத்தனையோ பதிவு செய்யப்பட்ட இல்லங்கள் இருக்குது, வயோதிபர் இல்லங்கள் இருக்குது, பிள்ளைகள் இல்லங்கள் இருக்குது, ஆதரவற்ற பிள்ளைகளை வச்சு எவ்வளவோ நிர்வாகங்கள் வடிவா செய்கிறாங்க. அந்த வங்கி கணக்குக்கு போடுங்கோ, அவங்கள்ட்ட கணக்கை கேளுங்கோ, அவங்களே படம் எடுத்துட்டு எத்தனை புள்ள நீங்கள் கொடுத்த காசுல சோறு சாப்பிடும், எத்தனை வயோதிபர் ஒரு நேரம் வயிறார சாப்பிடுவார், இதெல்லாம் நீங்கள் உங்களை வீடியோ எடுத்து அந்த இல்லங்கள் வச்சுக்கிறவர்கள் போடுவார்கள். அப்போ நிச்சயமாக நீங்கள் அதை பாருங்க, உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். இது மாதிரியான அந்த இந்தியாவில் சொல்லுவாங்கல்ல, இந்த கந்து வட்டிக்காரர் மாதிரி எல்லாம் காசுகளை கொண்டு போய் வீடு எல்லாம் வெரட்டி மக்களை கேவலப்படுத்துறாங்களை கொடுக்கறதால உங்களுக்கு நீங்கள் புண்ணியம் நினைச்சு கொடுக்குறீங்க. இப்படியான செயல்களால் நீங்கள் ஏற்கனவே சேர்த்து வச்ச புண்ணியமும் இல்லாமல் போயிடும்ன்றது நிதர்சனமான உண்மை. உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா நாங்கள் இலங்கை தமிழ் மக்கள் வந்து ஒரு இலங்கையிலேயே சிறுபான்மையாக வாழுகிறோம். அதிலேயே நிறைய பேர் வெளிநாட்டுக்கு வந்துட்டோம். அங்கே இலங்கையில் ஒரு மிக குறுகிய தொகையில் அந்த மக்கள் வாழினோம். அதில் பெரும்பான்மையானாக்கள் வந்து கஷ்டப்பட்ட மக்கள். அந்த மக்களுக்கு நீங்கள் இங்கிருந்து உதவி செய்யும் பொழுது எங்கட இனமே, அதாவது இந்த யூடியூபர் ஆகட்டும் நீங்களாகட்டும், எங்கட மக்களே எங்கட மக்களை இப்படி கேவலப்படுத்தும் பொழுது ஒரு வாய் சோத்துக்காக நீங்கள் இப்படி எல்லாம் அசிங்கப்படுத்தி பேசி விரட்டி போட்டு நீங்கள் அவர்களுக்கு காசு கொடுக்கறது, அதை பார்க்கும் பொழுது உண்மையிலேயே மனம் வலிக்கிறது. வேறு ஒரு இனம் செய்தாலும் பரவாயில்லை, எங்கட மக்களை இதை செய்யும் பொழுது எனக்கு சொல்லுவதற்கு வார்த்தைகள் இல்லை. இறுதியாக பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் வந்து இலங்கையில் உள்ள மக்கள்கிட்ட நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். அதாவது இலங்கையில் உள்ள இந்த இது மாதிரி நபர்களிடம் உதவி பெறுற மக்கள் என்ன கேவலப்படுத்தினாலும் என்ன செய்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் எங்களுக்கு காசு தாங்க என்ற மாதிரி தான் உங்களோட செயற்பாடும் இருக்குது. இப்படி எல்லாம் சரி, பல லட்சங்கள் தந்தாலும் ஒருவர் வந்து உங்களோட வீட்டுக்கு வந்து இப்படி ஒரு மிரட்டுறான், இப்படி கேவலப்படுத்துறான், வீடியோ எடுத்து போடுறான்டா நீங்கள் எப்படி அனுமதி கொடுப்பீங்க? அது உங்களோட வீட்டுக்கு வந்து உங்களையே உலகம் ஃபுல்லாக பார்க்க போது அப்போ என்ன ரோசம் கௌரவம் எல்லாம் போயிட்டு, அதாவது ஏதோ என்னென்னாலும் செய்துட்டு போடும், இந்த காசை மட்டும் எங்களை தந்தா சரி, நீங்கள் ஏன் என்னத்துக்காக இப்படி எனக்கு ஒன்றும் புலங்கையில். அதை விட ரெண்டாவது விஷயம் பாருங்க, எப்படி உதவி பெறுற மக்கள் வயோதிபர்கள் இயலாதாக்கள் பெற்றா பரவாயில்லை, இளமாக்கள், இளம் பெண்கள், இளமாக்கள், இளம் குடும்பஸ்தர்கள் கூட எல்லாம் பெறுறீங்க ஏதோ ஒரு காரணங்களை சொல்லி ஏன் உங்களுக்கு வேலைக்கு போக முடியாது? அல்லது இந்த இப்படி காசை வாங்காமல் இந்த யூடியூபர் மார்கிட்ட இப்படி வாராக்கள்கிட்ட சொல்லுங்க, ஓகே நீங்கள் ஒரு தொழிலை எங்களுக்கு உருவாக்கி தாங்க. ஆனால் சில சில யூடியூப் பையங்களை பார்த்துக்கிற தொழிலெல்லாம் உருவாக்கி எல்லாம் கொடுக்குறாங்க, பாராட்டப்பட வேண்டியது. சில பேர் தான் கொண்டு கையால் காசை கொடுத்து போட்டு இப்படி எல்லாம் விரட்டுறது. அப்போ நீங்கள் வந்து கொஞ்சம் முன்னாலும் யோசிங்க. என்னென்றால் இது இப்போ நாளை உங்களோட புள்ள பார்க்க போது அம்மா அப்பாவுக்கு இப்படி உதவி செய்யணும், நாளை அந்த புள்ள வளரும் பொழுதும் அதுவும் என்ன செய்யாது, வேலைக்கு போகாது, படிக்காது, இப்படி யாரென்றாலும் ஒருத்தர் கொண்டு வந்து எங்களுக்கு ஆசை தருவார், நாங்கள் வாழலாம் என்று இப்படித்தான் இருக்க போனோம். அப்போ நீங்களும் கொஞ்சம் சிந்தியுங்க. உயிர் வாழணுமன்றதுக்காக கௌரவம், சுய கௌரவம், தன்மானங்களை விட்டு என்ன செய்யக்கூடாது, இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. கொஞ்சம் இனி இப்படியான நபர்களிடம் உதவி பெறுவதற்கு முதல்ல இவைகளை யோசிச்சு போட்டு உதவியை பெறுறது நல்ல நான் நினைக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே இலங்கையில் வந்து இப்போ தொழிலாளிகள் பிடிக்கவே முடியாது.
எனக்கு தெரிஞ்ச நபர்கள் எவ்வளோ பேர் வெளிநாடுகளில் போயிருந்து அங்கே தொழில் செய்யணும். அவை சொல்கிற முறைப்பாடு ஒன்று என்னென்றால், ஐயோ தொழிலாளி பிடிக்கல, தொழிலாளி இல்லை, எவ்வளோ சம்பளம் கொடுத்தாலும் எந்த ஒரு தொழிலுக்கும் தொழிலாளிகள் பிடிக்க முடியாது. ஆனால் உதவி என்று போய் பாருங்க, நிறைய பேர் வந்து நிற்பணும். அப்போ என்னென்றால் இப்படியே இந்த மக்கள் வந்து உதவிகளை செய்து செய்து அங்கே உள்ள மக்களை வந்து ஒரு, அதாவது இப்போ என்ன சொல்றது, இந்த ஒரு இனத்தையும் அதன் பண்பாட்டையும் மொழியையும் கல்வி அறிவையும் நாசம் பண்ணணும்னா போதைகள், போத வஸ்து பழக்கங்கள், சாராயங்கள், இப்படி பணங்களை எல்லாம் கொடுத்து விட்டால் சரி, அது அப்படியே அந்த சமூகம் மங்கி போயிடும். அப்போ அதுதான் நடக்குது. ஓகே தானே? அப்போ என்ன செய்றீங்கன்னா, ஓகே ஏதோ ஒரு வழியில ஏதோ ஒரு யூடியூபரோ யாரோ ஒரு கொடையாளியோ கொண்டு தருவார், சாப்பிடுவோம், இவர் போயிட்டா அப்புறம் மெட்ரோ கொண்டு தருவார், அப்படியே என்ன செய்வோம், வாழ்ந்துருவோம் நினைக்கிறீங்களா? அங்கே நீங்கள் வேணுமெண்டா இது நிதர்சனமான உண்மை. தொழிலாளி பிடிக்கிறன்றது மிக மிக கடினமாக இப்போ இருக்குது, எந்த ஒரு வேலைக்கும் பிடிக்க முடியாது. அப்போ கண்டிப்பாக இலங்கை மக்களை நீங்கள் ரொம்ப முடியாதாக்கள் வாங்குங்கோ, மிச்சாக்கள் வந்து தயவு செய்து வேலைகளுக்கு போங்கோ. ஏனென்று சொல்லி சொன்னால் இது மாதிரியான ஆட்கள்கிட்ட நீங்கள் இப்படி வாழ்றதை விட நீங்கள் சுய கௌரவமாக என்ன செய்யலாம், வேலை செஞ்சு பிழைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லமன்றதை நான் இந்த வீடியோ வாயிலாக கேட்டுக்கொண்டு இந்த வீடியோவில் உண்மையிலேயே நான் வந்து இங்கே உள்ள மக்களுக்காக சொல்கிறேன் என்னென்றால், நீங்கள் உதவிகள் செய்யுங்கோ, இப்போ இது எல்லாத்தையும் பாருங்கோ, நியாயமான எல்லாம் சொன்ன வேணுமென்று எல்லாம் நினைச்சு எல்லாம் சொல்லிட்டேன். சில நேரம் சொல்ல வேண்டிய விஷயங்கள் நான் சொல்லாமல் விட்டுருக்கலாம். நீங்கள் கூட இவைகளை பார்த்து மனக்குமுறல்களில் இருந்திருக்கலாம், அதை எப்படி வெளிப்படுத்துறேன்னு தெரியாமல் இருந்திருக்கலாம். இப்போ நான் இந்த சேனல் வச்சுக்கிறபடியே என்னுடைய குமுறலை, என்னுடைய கோபத்தை, என்னுடைய சமூகத்துக்கு இப்படி நடத்தப்படுற இப்படி செயலை வந்து நான் என்னுடைய இந்த ஊடகம் வாயில நான் சொல்லிட்டேன். அப்போ நீங்களும் கண்டிப்பாக அப்படி ஏதாவது நிறைய வச்சிருப்பீங்க, நான் சொல்ல மறந்தவைகள் எதுவும் இருந்தால் நிச்சயமாக கொமெண்ட்ஸில் என்ன செய்யுங்கோ, தெரிவிங்கோ. கண்டிப்பாக இந்த வீடியோவுக்கு நிறைய கொமெண்ட்ஸ் வருமென்று மக்கள் பார்ப்பினம். அப்போ கண்டிப்பாக நீங்கள் வந்து அதை கொமெண்ட்ஸில் தெரிவித்து விடுங்கோ. அப்போ இது மாதிரியான வீடியோக்கள் நீங்கள் ஆதரவு தந்தால் இப்படி சமூகம் சார்ந்து நிறைய வீடியோக்கள் என்னால் விடுவேன், என்னால் வெளியிட முடியும். காரணம் என்னென்றால் இப்படி கன பிரச்சனைகள் நடக்குது. அப்போ இதுக்கு நீங்கள் ஆதரவு தந்து செய்திகள் தகவல்களை தவிர இது மாதிரியான வீடியோக்கள் நீங்கள் அப்பப்போ விடுங்கோண்டு நீங்கள் எனக்கு ஆதரவு தந்தால் நிச்சயமாக நான் இது மாதிரியான வீடியோக்கள் நான் விடுவேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.